ராம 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 ராம. இந்த ராம நாமத்திற்கு கணக்கில்லாத வலிமை இருக்குது அப்படிங்கிறத சித்தர்கள் பல இடங்களில் குறிப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட ராம நாமத்திற்கு சிவவாக்கியர் பெருமான் ஒரு ஒப்பில்லாத ஒரு வலிமை ஒன்று இருப்பதை ஒரு இடத்தில் சுட்டிக்காட்டுகிறார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு அபூர்வமான ஒரு சித்த ரகசியத்தை இன்னைக்கு நாம பகிர்ந்துக்க போறோம். என்ன அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவவாக்கியர் ராமநாமத்தை பற்றி பல இடங்களில் சொல்லியிருக்கார். அதுல ஒரு இடத்துல ஒரு அற்புதமான ரகசியத்தை மனித குலத்துக்கு சொல்றார். ஒன்பதான வாசலான் ஒளியும் நாள் இருக்கையில் ஒன்பதாம ராம ராம நாமமென்னும் நாமமே வன்மமான பேர்கள் வாக்கில் வந்து நோயடைப்பராம் அன்பரான பேர்கள் வாக்கிலாய் ஆய்ந்து அமைந்திருப்பதே. என்ன ரகசியம் சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதான வாசலான் ஒளியும் நாள் இருக்கையில், இந்த ஒட்டுமொத்த உடல்லையும் 10 வாசல், அதுல 9 வாசல் எல்லாருக்கும் தெரியும். 2 கண்ணு, 2 காது, 2 மூக்கு, ஒரு வாய், ஆசன மலவாய், ஜலவாய். இந்த 9 வாசல் உலகத்திற்கு வெளிப்புறமா தெரியும். ஒரு வாசல் 10வது வாசல், அது மறைஞ்சிருக்கும். ஞானத்தின் மூலமாக அதை ஓப்பன் பண்ண முடியும், அதன் மூலமாக பிறவியை அறுக்க முடியுங்கிறது சித்தர்கள் இந்த உலகத்துக்கு சொன்ன ஒரு அற்புதமான ரகசியம். இந்த 9 வாசல் உலகத்திற்கெல்லாம் தெரிந்த அந்த 9 வாசல் கூடு அப்படிங்கிறது ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா மறைஞ்சிரும், அழிஞ்சிரும், மரணத்தை தழுவும். நமக்கெல்லாம் மரணம் கண்டிப்பா வந்துருங்கிறார். 9 வாசல் மட்டும், அந்த 9 வாசலின் துணையுடன் இயங்கக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு நாள் முடிவு வந்துரும் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ற, அந்த ஒன்பதாம ராம ராம நாமம் என்னும் நாமமே, அந்த 9 வாசல் கொண்டவனுக்கு நான் ஒரு சூத்திரம் ஒன்று சொல்றேன், இந்த ராம ராமங்கிற நாமத்தை பத்தி தெரிஞ்சுக்கோ, அதுல ஒரு சூட்சுமம் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, வன்மமான பேர்கள் வாக்கில் வந்து நோயடைப்பறாம். நல்ல வலிமையான நம்பிக்கை உள்ளவங்க, வலிமையா அதை நம்புறவங்க யாராவது இருந்து அதுல அவங்களுக்கு அவங்க வாக்குல மீன்ஸ் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதனுடைய நுணுக்கம் தெரிஞ்சு பயன்படுத்த தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன சொல்றான்னா, நோயடைப்பறாம், பிறவி நோய் அடையும், உடல் நோய் அழியும், எந்த மாதிரியான கர்ம நோய்கள் எல்லாத்தையும் அது என்ன பண்ணினா வெளியேற்றிரும் அப்படின்னு சொல்றார்.
இதிலே இதை இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோன்னா, வக்கரமான சிந்தனை உள்ளவங்க, இதனுடைய ரகசியம் தெரியாதவங்க, இதை பயன்படுத்த தெரியாதவங்களுக்கு நோய்கள் வந்து பிறவி நோயாக இருக்கலாம், கர்ம நோய்களாக இருக்கலாம், உடல் நோய்களாக இருக்கலாம், வந்தும் அவங்களுக்கு தாக்கும். ஆனால் அப்படி சொல்லியிருப்பாங்களான்னு பார்த்தா அதனுடைய இன்னொரு பக்கம் என்னென்னா, வலிமையான மனநிலை கொண்டவர்கள், வைராக்கியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் இந்த ராம நாமத்தினுடைய மகிமையை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, உடல் பிணி, உள்ள பிணி, பிறவி பிணி, இந்த மூன்று பிணிகளும் விரட்டப்படும் அப்படிங்கிறார். இந்த ராமநாமத்துக்கு அத்தனை மகிமை. இந்த ராமநாமத்தை தான் நாம் வந்து பிரம்மமுத்தி யோகாங்கிற வகுப்புல வந்து 11 முறையாக இந்த ராமநாமத்தை பிரயோகம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை தலைமுறைகளாக நம்மளை தொடர்ந்து வர்ற தோஷமாக இருந்தாலும் அப்பொழுதே விலக்கி கொள்ள முடியுங்கிறத ப்ரூஃப் பண்ணி காட்டுறோம் சித்தர்களுடைய பேரால. நல்லா புரிஞ்சுக்கணும். அத்தனை வலிமை இருக்குங்கிறத சிவவாக்கியர் பெருமான்லேருந்து எல்லாரும் சொல்கிறத கேட்டுட்டு அந்த தைரியத்தில் நாம் அதை ப்ரூஃப் பண்ணியே காட்டுறோம். எத்தனை விதமான தடைகளையும் விளக்க முடியும். நம்மை போல சாதாரண நபர்களுக்கே இது சாத்தியம் அப்படின்னா, சித்தர்களை போன்ற மேதைகளுக்கு அது எப்படி எத்தனை சாத்தியப்பட்டிருக்கும், அதைத்தான் அவர் சொல்றார். வலிமையான நம்பிக்கையும் வைராக்கியம் கொண்ட நபர்கள் அதை பயன்படுத்தினால், அதனுடைய உண்மை தெரிந்து பயன்படுத்தினால் பிறவி பிணி, உள்ள பிணி, உடற்பிணிகளை கூட சரி செய்து வாழ்க்கையை ஜெயிச்சிட முடியுங்கிறார். அன்பரான பேர்கள் வாக்கிலாய் ஆய்ந்து அமைந்திருப்பதே. யாருக்குத்தான் தெரியும்? அதன் மேல் காதலும் அன்பும் கொண்டவர்களுக்கோட வாக்குல தாண்டா அது எப்பயும் வருங்கிறார். எல்லாருக்கும் வராது. சந்தேக புத்தி இருக்கிறவனுக்கு, குதர்க்க புத்தி இருக்கிறவனுக்கு அது வராதுங்கிறார். யார் ஒருத்தர் அதன் மேல அன்பு வச்சு, அதன் மேல காதல் வச்சு, அதன் மேல பிரியப்பட்டு இதுல உண்மை இருக்கு, சித்தர்களே சொல்லியிருக்காங்கன்னா அதுல உண்மை இருக்குங்கிற அந்த அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க வாக்குல எப்ப பார்த்தாலும் ராம ராமா ராமா ராமான்னு அந்த அப்படின்னா நம்ம அப்படி சொல்லணும் இல்லை, அதுல நுணுக்கம், அதை ஒலிக்கக்கூடிய பிரயோகம் செய்யக்கூடிய நுணுக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிறப்பு முதல் இறப்பு வரை அதை முழுமையா பயன்படுத்துவாங்க. இறப்பை வெல்லக்கூடிய சூத்திரத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு அவ்வளவு வீரியம் இருக்குன்னு சொல்றாரு. ராமநாமம் சாதாரணமான விஷயமே கிடையாது. என்னுடைய சின்ன அறிவுக்கு எட்டியவரை என்னுடைய ஆய்வில் நான் தெரிந்து கொண்ட விஷயம், ராமநாமத்தை பிரயோகம் செய்யக்கூடிய நுணுக்கமறிந்து நாம் பிரயோகம் எங்கெல்லாம் செய்கிறோமோ அங்கெல்லாம் அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டு என்னையும் சொல்லலாம். குருவே சரணம்.